வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் யாதவன் லக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்க வருமானத்தில் பாரிய அதிகரிப்பு, மத்திய வங்கி வெளியிட்ட தகவல். எரிபொருளுக்காக அமெரிக்காவை நாடும் இலங்கை. உதய கம்மன்பிலவுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. அரசாங்கத்துக்குள் மக்கள் அறியாத பெரும் சதித்திட்டங்கள், மொட்டு கட்சி வெளிப்படை. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் காளாஞ்சி கையளிக்கும் நிகழ்வு. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மருத்துவமனையில் அனுமதி. யாழில் ஊசி மூலம் போதைப் பொருளை உடலில் செலுத்திய இளைஞனுக்கு நேர்ந்த கதி. பாதாள குழுக்களுக்கு இடையேயான மோதலே துப்பாக்கிச் சூடுகளுக்கான காரணம், ஆனந்த விஜயபால.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் மற்றும் மருமகனை கைது செய்ய பாணாந்துறை வாலனை ஊழல் தடுப்பு பிரிவு நடவடிக்கை எடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் மே வரையிலான ஐந்து மாத காலத்தில் அரசாங்க வருவாயில் பாரிய அதிகரிப்பு பதிவாகியுள்ளது.
அதன்படி குறித்த காலப்பகுதியில் ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு தசம் மூன்று ஆறு பில்லியன் அமெரிக்க வருவாய் பதிவாகியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் ஆயிரத்து அறுநூற்று பத்தொன்பது தசம் இரண்டு மூன்று மில்லியனாக இருந்த அரசாங்க வருவாயுடன் ஒப்பிடும்போது இது பத்தொன்பது தசம் ஒன்பது ஐந்து வீதம் அதிகரிப்பாகும். அரசாங்க வரி வருவாய் ரூபா ஆயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒன்று தசம் இரண்டு ஐந்து பில்லியனில் இருந்து ரூபா ஆயிரத்து எண்ணூற்று இரண்டு தசம் நான்கு எட்டு பில்லியனாக இருபது தசம் எட்டு ஏழு வீதம் அதிகரித்ததே இதற்கு முக்கிய காரணம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள வாராந்திர பொருளாதார அறிக்கையில் இது கூறப்பட்டுள்ளது.
அமெரிக்காவுடனான வர்த்தக பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் அமெரிக்காவிடம் கச்சா எண்ணெய் கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
கொள்முதல்களுக்கான விலை மனுக்கோரல் செயற்பாட்டில் கச்சா எண்ணெயை சேர்ப்பது குறித்து அரசாங்கம் ஆலோசித்து வருகின்றது. இதனை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நிர்வாக பணிப்பாளர் மயூரா நெந்திகுமாரகே உறுதிப்படுத்தியுள்ளார். எரிபொருளுக்காக அமெரிக்காவை நாடு இலங்கை தற்போது வளைகுடா பிராந்தியத்திலிருந்து இலங்கைக்கு எண்ணெய் இறக்குமதி செய்யப்படுவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். கூடுதலாக அமெரிக்காவில் பதிவு செய்யப்பட்ட கச்சா எண்ணெயை விலை மனுக்கோரல் செயல்பாட்டில் சேர்ப்பது குறித்து கலந்துரையாடப்பட்டு வருகின்றது. விலைகளின் அடிப்படையில் இரண்டு வகைகளில் கீழ் எவ்வாறு இறக்குமதி செய்வது என்பது குறித்து முடிவு எடுக்கப்படும் என்று நிர்வாக பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஆஸ்திரேலிய தொழிலதிபர் ஒருவருக்கு சொந்தமான இருபது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள நிறுவன பங்குகளை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறி முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவுக்கு எதிராக சட்டமா அதிபர் தாக்கல் செய்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு உயர்நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது.
இந்த வழக்கு இன்று கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆர் எஸ் எஸ் சப்புடா முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் வழக்கை நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி விசாரணைக்காக மீண்டும் அழைக்க நீதிபதி உத்தரவிட்டிருக்கின்றார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஆஸ்திரேலிய தொழிலதிபர் பிரையன் ஷாடிக் என்பவருக்கு சொந்தமான இருபது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள நிறுவன பங்குகளை போலி அதிகார பத்திர உரிமம் மூலம் தயாரித்து முறைகேடாக பயன்படுத்தியதாக முன்னாள் அமைச்சர் உதயகமன்பிலவுக்கு எதிராக இந்த வழக்கு தொடரப்பட்டமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
மக்களுக்கு தெரிய வராத பல சதி திட்டங்கள் அரசாங்கத்தின் உள்ளே நடந்து வருவதாக மொட்டு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார்.
குறித்த திட்டங்கள் தற்போது வெளித்தோற்றத்திற்கு தெரியவில்லை என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சஞ்சீவ எதிரிமான நேற்று கொழும்பில் நடந்த நிகழ்வொன்றில் இதனை தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணி தேசிய மக்கள் சக்தியை புறந்தள்ளிவிட்ட நாட்டில் பெரும்பான்மையான ஒரு அரசியல் இயக்கத்தை உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனையில் செயற்படுகின்றது. நாட்டில் நடக்கும் சில நிகழ்வுகளை வைத்து நோக்கினால் அரசாங்கத்தில் உள்ளீட்டு சலசலப்புகள் அதிகம் இருப்பதாகவும் அவை காலம் செல்ல செல்ல மெதுவாக வெளிவரும். ஜனாதிபதியின் முகம் பொலிவிழந்து காணப்படுகின்றது. எதிர்க்கட்சியில் இருக்கும் போதிருந்த உற்சாகம் குறைவடைந்து விட்டது. சிறிது காலத்தில் அரசாங்கம் கவிழ்ந்துவிடும் என்று கூறியுள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழாவை முன்னிட்டு கொடிச்சீலை வடிவமைப்பாளர்களிடம் காளாஞ்சி கையளிக்கும் நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றது.
வள்ளியம்மை திருக்கல்யாண படிப்புடன் பந்தற்கால் நாட்டுதல் நடைபெற்று பாரம்பரிய முறைப்படி கொடிச்சீலை வழங்கும் மரபுடையவர்களுக்கான காளாஞ்சி மாட்டு வண்டில் மூலம் நல்லூரிலிருந்து கல்வியங்காட்டுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு கலாச்சார முறைப்படி பெருந்திருவிழாவுக்கான பத்திரிகையும் காளாஞ்சியும் கையளிக்கப்பட்டன. ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழா இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி செவ்வாய்க்கிழமை காலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இன்று காலை நடைபயிற்சி மேற்கொண்ட போது முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு லேசான தலைச்சுற்றல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் முதலமைச்சர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அப்பல்லோ மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காலை நடைபயிற்சியின் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு லேசான தலைச்சுற்றல் ஏற்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறிய மருத்துவ அறிகுறிகள் அடிப்படையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு மருத்துவ பரிசோதனைகள் நடைபெற்று வருவதாகவும் அப்பல்லோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
யாழில் ஊசி மூலம் போதைப் பொருளை உடலில் செலுத்தி வந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சிவலிங்க புளியடியைச் சேர்ந்த சே பிரசாந்தன் என்பவரே நேற்று முன்தினம் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த ஐந்து வருடங்களாக ஊசி மூலம் போதைப் பொருளை உடலில் செலுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மயக்கமடைந்த நிலையில் வீட்டில் காணப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து நண்பர்கள் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார்.
தெற்கில் பாதாள குழுக்களுக்கிடையிலான மோதல்களே தொடர்ச்சியான துப்பாக்கி பிரயோகங்களுக்கு அடிப்படை காரணமாக அமைகின்றது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற துப்பாக்கி பிரயோகங்களால் பொதுமக்களின் பாதுகாப்பு தொடர்பில் காணப்படுகின்ற கரிசனைகள் தொடர்பில் கேள்வி எழுப்பிய போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியிருக்கின்றார். அண்மைய நாட்களில் நடைபெற்று வருகின்ற துப்பாக்கி பிரயோகங்களின் பின்னணியில் பாதாள குழுக்களுக்கு இடையேயான மோதல்களே காரணமாக இருக்கின்றது. தெஹிவளையில் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தின் பின்னணியிலும் அவ்விதமான மோதல் நிலைமையே காணப்படுகின்றது. துப்பாக்கி பிரயோகத்துக்கு உள்ளாகி வரும் பாதாள குழு செயற்பாடுகளுடன் தொடர்புடையவர் என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளது. துப்பாக்கி பிரயோகங்கள் உட்பட பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை முழுமையாக கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுத்துள்ளோம். தற்போது விசேட அதிரடிப்படையினரின் பங்கேற்புடன் விசேட தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் சட்டவிரோதமான ஆயுதங்கள் உள்ளிட்டவற்றை மீட்கும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதனை விடவும் நாட்டுக்கு வெளியிலிருந்து பாதாள குழுக்களை இயக்குகின்றவர்கள் மற்றும் உள்நாட்டு குற்றங்களுடன் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்கும் ராஜதந்திர மட்டத்தில் பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்க வருமானத்தில் பாரிய அதிகரிப்பு, மத்திய வங்கி வெளியிட்ட தகவல். எரிபொருளுக்காக அமெரிக்காவை நாடும் இலங்கை. உதய கம்மன்பிலவுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. அரசாங்கத்துக்குள் மக்கள் அறியாத பெரும் சதித்திட்டங்கள், மொட்டு கட்சி வெளிப்படை. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் காளாஞ்சி கையளிக்கும் நிகழ்வு. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மருத்துவமனையில் அனுமதி. யாழில் ஊசி மூலம் போதைப் பொருளை உடலில் செலுத்திய இளைஞனுக்கு நேர்ந்த கதி. பாதாள குழுக்களுக்கு இடையேயான மோதலே துப்பாக்கிச் சூடுகளுக்கான காரணம், ஆனந்த விஜயபால.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.